வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/12/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்குறோம். இதில் நாள் வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளங்களால் நம்ம போட முடியாமல் இருந்தது. இப்போ தொடர்ந்து நம்ம போடுறோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிர் பச்சை நிறம், சரிங்களா? சிந்தனை மேம்படும் நாளாகவும், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும், ஆதரவான நாளாகவும், ஆதாயகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வருங்காலம் சேமிப்பு பற்றின சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடலில் ஆரோக்கியம் முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி முடிவுகள் கொஞ்சம் இழுபறியான இருந்தாலும் சில வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தாய் வழி உறவுகள் வந்து நமக்கு ஆதாயமாக இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் வெளிர் வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 + 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம்னா ரிஷபராசி. ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வெளிர் சிவப்பு நிறம், சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. குடும்ப உறுப்பினருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அதே மாதிரி சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நெருக்கடியான சில விஷயங்களை குறைத்து கொள்வது நல்லது. அதாவது குறையிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பழக்க வழக்கங்கள் மூலமாக மேன்மை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். பரிசு பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இன்றைய நாளில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெளிர் சிவப்பு நிறம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, 6 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம், மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாகவும், கற்பனை அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி அபிவிருத்தி உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உறவினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி நிதானமாக செயல்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி நன்மைகள் உண்டான நாளாகவும், குடும்பத்தினுடைய நண்பர்களுடைய வருகையை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தைகள் கைகூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் கற்பனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி பணியாளருடைய ஒத்துழைப்போடு உங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் அபிவிருத்தியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். விடாமுயற்சி வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து அடர் நீல நிறம், சரிங்களா? அடர் நீலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மகிழ்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 +8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். சரிங்களா? விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவைகள் நிறைவேறும் நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் இருக்குது. நட்பு வட்டாரங்கள் விரிவடையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நூதன பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த காரியங்கள் அனுகூலம் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். யோகம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு. ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தன நிறம். சரிங்களா? தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும். அதே மாதிரி விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். திட்டமிட்ட செயல்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த காரியங்கள் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வண்டி வாகனங்கள் விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களுக்கு ஆலோசித்து பின் முடிவெடுப்பது நல்லது. அதே மாதிரி மற்றவர்களுடைய எதிர்ப்புகளை வந்து உங்களுக்கு வருவதற்கான எதிர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விரயத்தில் திட்டமிட்ட விரயங்களும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகார இடத்துல நெருக்கம் பாராட்டுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில டிராபேக் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக செய்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியா நிறம் சந்திர நிறம். சரிங்க? தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும். விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடுகள் கொஞ்சம் சொதப்பல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சரிங்களா? நம்ம பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களும் நம்ம இன்றைய நாளாக கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. அதனால தான் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க, ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்க? தேவைகளை பூர்த்தியாகும் நாளாகும். பிரச்சனைகள் விலகும் நாளாகும். வரவுகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி எதிர்கருத்துக்களை கூறியவர்களுடைய மனம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது உங்களை பற்றி ஏதாவது ஒரு தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்கவங்க கூட இன்றைய நாளில் உங்களுக்கு மன மாற்றம் ஏற்பட்டு உங்க கூட பேசுகிறதுக்கான வாய்ப்பு, உங்களோட பழகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே குடும்ப பிரச்சனைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நட்பு வட்டாரங்கள் நன்மை ஏற்படக்கூடிய நாளாகும். அலுவலக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரங்கள் வரவுகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாள் இருக்குது. கீர்த்தி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வெற்றிகள் சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 1 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் அடர் நீல நிறம். சரிங்களா? சிந்தித்து செயல்படுவது நல்லது. பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆலோசித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தினுடைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அனுசரித்து செல்லக்கூடிய விஷயங்கள் அனுசரித்து செல்வதற்கும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி மேம்பட்ட சில காரியங்கள் செய்து முடிக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கும். அலுவலக பணிகள் எதிர்பார்த்த சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓய்வு நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் அடர் நீல நிறம். சரி, அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வந்து 2 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் சூப்பராக இருக்கும். நெருக்கடிகள் உண்டான நாளாகும். ஆர்வமின்மை உண்டான நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. கடன் சார்ந்த செயல்கள் வந்து கொஞ்சம் நெருக்கடிகள் உண்டான நாளாகும். வெளியூர் பயணங்கள் உடல் சோர்வுகள் ஏற்படக்கான வாய்ப்பு இருக்கும். செல்வ சேர்க்கை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு, அதாவது செல்வத்தை நம்ம ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு மனநிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகள் ஆர்வமின்மை கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய நண்புடையில் கவனமாக செயல்படுவது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மன அமைதி நிறைந்த நாளாகும். மேலதிகாரிடத்தில் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும். அதே மாதிரி செலவு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு டிராபேக்கான நாளாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களை சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். மஞ்சள் தான் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நமக்கு 3 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சிவப்பு. சரிங்க, சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இண்டிய லைட்டு சிவப்பு எடுத்தாலும் நல்லா லைட், ஆமாம், லைட் சிவப்பு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகும், ஒத்துழைப்பான நாளாகவும், லாபம் மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. அதே நண்பர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சமூகத்தில் வந்து சமூக சேவைகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பற்றி பொருளாதாரத்தில் வந்து மேன்மையான செயல்பாடுகள் உருவாகும். அதே மாதிரி செல்வாக்கு நிறைந்த நாளாகும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் மூலமாக லாபங்களை ஈட்டக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஆதாயகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சாதகமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் சிவப்பு, இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7 + 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி சிந்தனை மேம்படும் நாளாகவும், புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும், கவனம் வேண்டும், அதாவது கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளியுலக வட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பக்தி நிறைந்த எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அடுத்தவருடைய பற்றிய சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சில அதாவது எதிரிகளை பலமாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் வெளியில் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் கவனமாக தேவை. அதே மாதிரி இன்பம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி சிந்தனை மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 2 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? ஆதரவு பெருகும் நாளாகவும், திருப்திகரமான நாளாகவும், மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் அனுசரணை பெருகவும், ஆன்மீகத்தில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி திருப்திகரமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள், மாறுபட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அணுகுமுறை நல்லாயிருக்கும். அதே மாதிரி சில முடிவுகள் எடுப்பதிலும் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் இன்றைய நாளை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சில தருணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வரவுகள் நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தோம்னா மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி 4 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரியா? அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொறுப்புகள் மேம்பட நாளாகும், கனிவு தேவைப்படும் நாளாகும், பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அலுவலகத்தில் பொறுப்போடு செயல்படுவது நல்லது. சிந்தனை போக்கு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது நல்லது. விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் கனிவோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். எதிர்பார்ப்புகள் மறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொறுப்போடு செயல்படுவது நல்லது. கனிவு நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 + 5 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.